ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு முன்னாடியே அழகாக கழுவி கவுத்து வச்சுருக்கேன் ஜாடியெல்லாம். இது ஏற்கனவே நீங்கள் இந்த ஜாடி எல்லாமே பார்த்துருப்பீங்க. அழகாக அப்படியே ஒரு ஸ்ட்ராபெரி பழம் இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, திராட்சை பழம்லாம் மாதிரி எல்லாம் எல்லாம் முன்னாடியோட இது பண்ணிட்டு. இது நம்ம ரெகுலராக கிச்சனில் யூஸ் பண்ணுற செட்டு தான். இந்த தடவை பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி வந்து வேலை பார்த்துட்டு இருந்ததுனால கொஞ்சம் தூசி மேலெல்லாம் வந்துருச்சு. சரி, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு முதல்ல கழுவி போட்டுடலாமேன்னு கழுவி வச்சுட்டு, அந்த ஈரப்பதத்துக்கும் அந்த பளபளப்பு பாருங்கள், உள்ளே எல்லாம் ஈரமாக இருக்குன்னா சின்ன சாடியிலேருந்து மூடியிலேருந்து எல்லாமே இது எல்லாத்தையும் முதல்ல தொடச்சி எடுக்கணும் டிஷ்யூ வச்சு. அழகாக இருக்குல்ல அந்த மூடி போட்ட உடனேயே. இது எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இது ரொம்ப நாள் ஆகிட்டு ஒரு தடவை சாலினி ஸ்கூல் டியூஷனுக்கு கொண்டே விட்டுட்டு அந்த ஒன் ஹவர் வெயிட் பண்ணுற டயத்தில் அப்படியே ஒரு குட்டி ஷாப்பிங் போயிட்டு வந்தேன். அப்போ வந்து இதை பார்த்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன் ஜூராங்கிஸில். எயிட் டாலர் சிக்ஸ்டி சென்ட் நினைக்கிறேன். நான் மட்டுமே போயிட்டு எனக்கு பிடிச்சோன்னா நானே வாங்கிட்டு வந்துட்டேன். எப்படி இருக்குது ஜாடி? இது ஏன் இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்னா, ஒரு ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஒரு ஜாடியில் தான் உப்பு வச்சு நாங்கள் பார்த்துருக்கோம், மற்ற ரெண்டு ஜாடியில என்ன நல்லா ஊறுகாயாக செஞ்சு செஞ்சு வைக்கிறீங்களா எங்களுக்கெல்லாம் கொடுக்காம அப்படின்னு கேட்டாங்க. அடே இல்லைன்னு சொன்னாலும் நம்பலை, இருங்கடா உங்களுக்கு நான் ஃபோன் இது பண்ணிவிட்டு ஃபோட்டோ வீடியோஸ் எடுத்துகிட்டு காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க இப்போ பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. இங்கே பாருங்கள், வரமிளகாயெல்லாம் காம்பெல்லாம் கிள்ளிட்டு இதில் நிறைய கொட்டி வச்சிடுறது எப்போவுமே. இது இப்போ கொஞ்சம் தான் இருக்குது. புளியும் அதே மாதிரி இதில் ஒரு இதில் எடுத்து வச்சுருப்பேன். ஊராக இருந்தால் பெரிய பானையில் வைக்க. இது ஆஸ் யூஷுவல் வழக்கம் போல் உப்பு தான் இருக்கும். எப்படி ஓகேவா? இப்போ பார்த்தீங்களா ஊறுகாய் இதில் வைக்க மாட்டேங்கிறத. ஏன்னா ஊறுகாய் வந்து வேணும்னா பாட்டிலில் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது நிற்கிறது. ஊரில் மாதிரி நிறைய ஊறுகாய் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டில் யாருமே கிடையாது. இங்கே நான் மட்டும்தான் ஆசைக்கு சாப்பிட்றது. அதனால் ரொம்ப ரெடி பண்ணி வைக்கிறதில்ல. புளி மட்டும்தான் எடுத்து சேர்த்து வைக்கணும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.